Okay guys, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எனக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து என்னங்கிறத பார்க்கலாம். இந்த தார் இலை இருக்குதுல்ல, தார் இலையாக இருந்தாலும் சரி ஜரிகலையாக இருந்தாலும் சரி, பிக் அண்ட் பிக் தறியில் வந்து ஏதோ இந்த இடத்துல ஓடும்போது கட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? அது என்ன இஷ்யூ, நான் அதுக்கு என்ன பண்ணினேன், இப்போ எப்படி ஓடுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஓகேங்க, இப்போ வந்து இந்த ஜரிகை நாடா இருக்குது இல்லையா, ஸோ இந்த ஜரிகையில் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தகுடு இருக்குதுல்ல, ஓகேவா? அதோ பாருங்கள், இலையை காட்டுறேன். இந்த தகுடு இருக்குதுல்ல, இந்த எட்ஜில் வந்து மாட்டிக்குது. ஓகேவா? ஸோ எனக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்ததுங்க. ஓகேவா? இது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ தான் வந்து மேஸ்திரி ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொன்னார். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அது வந்து வேலை செய்யும் அப்படின்னாரு. இதிலேருந்து நம்ம வாங்கி மேலே இருக்குது இல்லையா, இதில் நான் வாங்கிக்குவேன். ஓகேவா? இதில் வாங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதில் சிக்காது. சரியா? இதுலேருந்து வாங்கி நான் இதில் போட்டதுக்கப்புறம் மேலே கட்டாக ஆரம்பிச்சுது. மேலே எப்படா கட்டாகுது அப்படின்னு நான் செக் பண்ணுறப்ப தான் வந்து இந்த தகுடில் மாட்டும் அப்படின்னாரு. ஓகேங்களா? இந்த தகுட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த வெல்வெட் இருக்கு இல்லையா, இந்த வெல்வெட்டை தூக்கி நான் இங்கே ஒட்டிட்டேன். சரிங்களா? இந்த தகுடில் வந்து மேலே ஒட்டும்போது இதில் வந்து அந்த தகுடும் நாடாவும் உட்காரும்போது என்ன ஆகும்னா அது கரெக்டாக அப்படியே அப்படி ஒரு பஞ்சு மாதிரி ஆகி கட் ஆகிடும். ஓகேவா? பஞ்சாகி கட் ஆகிடும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டு இங்கே வந்து வெல்வெட் ஒட்டியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது, நீட்டாக போய் அழகாக இங்கே உட்காந்திக்குது. இதில் வந்து இன்றைக்கி வரைக்குமே இது ஒட்டினத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு மூணு வார்ப்பாகவே ஓடிட்டுருக்குது. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த இடத்துல வந்து அந்த கட்டாகிற வேலை இல்லவே இல்லை. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து கட் பண்ணி எடுத்து மேலே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இப்படி போடாதீங்க. இப்போ நான் எதுக்காக இப்படி போட்டிருக்கேன்னா, இப்போ நான் வந்து இதில் போட போகிறேன். இப்போ வந்து எப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ பாருங்கள், இதில் வந்து மணியில் வந்து நம்ம வாங்கிக்கணும். ஓகேவா? நான் வந்து ஒரு மணியில் தான் போடுவேன். ஓகேங்களா? ஒரு மணியில் போட்டு இலை எடுத்து ஜரிகை இலை எடுத்து நான் உள்ள வந்து போட்டுக்குவேன். ஓகேங்களா? அதை இப்படி போட்டுக்கிட்டு வெளியில் எடுத்துக்குவேன். எடுத்து ஸோ இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அதாவது இருங்க, இது இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து ஊசி நம்ம உள்ளே விட்டுக்கணும். இதில் உள்ளே விட்டு இதை எடுத்து நம்ம இதில் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு இப்படி இழுத்தோம்னா வந்துடும். ஸோ அவ்வளோதான் வேலை, அவ்வளோதாங்க வேலை. வந்துருச்சா? இப்போ அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு நம்ம ஓட்டலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோர்னராகலேயும் அதே மெத்தடு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், இதுலேயே தான் அது தெரியுதுங்களா? நான் வந்து ஒரு மணியில் வாங்கி மேலே வாங்கிக்குவேன். இதே தான் சேம் மேலே என்ன பண்ணுறேன்னா அதே தான் கீழே நான் பண்ணுவேன். ஸோ எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் எனக்கு நீட்டாக ஓடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு இப்படியே தான் வேணும் அப்படின்னா நீங்கள் மேஸ்திரி கூப்பிட்டு இந்த பாக்ஸில் கொஞ்சம் வேலை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து மெயின் இஷ்யூவாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் வந்து கட் ஆகும். அதாவது பிரேக்கு பக்கம் வந்து கட் ஆகும். இப்போ லெஃப்ட் சைடு, அதாவது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கை தாண்டி இந்தாண்ட ஆப்போசிட் சைடில் வந்து அவ்வளோ எளிதாக கட் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கட் ஆகாது. ஏன் கட் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து முன்னாடியே இருக்குதா? இப்போ வந்து நம்ம இலை வாங்க அந்த இலை வந்து முன்னாடியே வருது, ஜரி இலை வந்து வெளியில் வர்றதுனால முன்னாடியே இருக்குதா? ஸோ இதை தகுட்டுக்கிட்ட வந்து வேலையே இல்லை, இதுக்குள்ளேயே நின்றுக்கும். அதனால் இங்கே வந்து கட் ஆகிறதுக்கு சான்ஸே வராது. ஸோ அதே மாதிரி கட் ஆனிச்சுன்னா இதில் எதையாவது மாட்டி தான் கட் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இதுக்குள்ள மஞ்சள் ஒரு லைட்டாக போட்டு லாக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளேயும் கட் ஆகாது. இங்கே வந்து தகுடில் மாட்டுறதுக்கு வழியே இல்லை, சான்ஸே இல்லை இங்கே வந்து கட் ஆகிறதுக்கு. ஓகேவா? வேலை வச்சா அங்கே மட்டும்தான் வேலை வைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேலை தான் வந்து இங்கே நடக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து இலை கட்டாகுது, ஜரி இலை தார் இலை கட்டாகிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து அந்த நாடாவில் மேலே தூக்கி இதில் தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து கட்டாவே கட்டாகாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி கட்டானுச்சுன்னா. ஓகேங்களா? அப்படி போட்டிங்கன்னா கட்டாகாது. ஸோ தாராளமாக நீங்கள் தறியை ஓட்டலாம். Okay, thank you.
So நம்ம சேனலுக்கு உங்கள்கிட்ட இருந்து கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் அது ஒன்று தான் எதிர்பார்க்குறேன். Thank you.